தவறான ஒரு கருத்தரங்கம், இல்லாத ஒரு நதியை, இல்லாத ஒரு நாகரிகத்தை, அதற்கு மேலாக தென்னிந்திய ஆய்வு மையம் ஒரு ஆரிய நாகரிகத்தை முன்னிறுத்துகிற முயற்சியிலே இறங்கியிருப்பது இதை கண்டிக்கத்தக்கது. அந்த வகையிலே இந்த போராட்டம் 19ஆம் தேதி நடைபெறும்.
kovai Kavundampalayam பகுதியில் இயங்கி வரும் கொங்குநாடு கலையறிவியல் கல்லூரியில் 19ஆம் தேதி தென்னிந்திய ஆய்வு மையம் மற்றும் கல்லூரி இணைந்து சரஸ்வதி நாகரிகம் என்ற தலைப்பில் வரலாற்று கருத்தரங்கு நிகழ்ச்சியை நடத்துகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் கலந்து கொண்டு கருத்தரங்கை துவக்கி வைக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இந்த கருத்தரங்கு நிகழ்ச்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து முற்போக்கு இயக்கங்கள் முற்றுகை போராட்டத்தை அறிவித்துள்ளன. சிந்து சமவெளி நாகரிகம் என்பதை சரஸ்வதி நாகரிகம் என்று திரித்து அந்த கருத்தரங்கு நிகழ்ச்சி நடத்துவதாகவும் இது வரலாற்று உண்மையை மறைக்கும் செயல் என்றும் முற்போக்கு இயக்கங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. இதுகுறித்தான செய்தியாளர் சந்திப்பு காந்திபுரம் பகுதியில் உள்ள பெரியார் படிப்பகத்தில் நடைபெற்றது. இதில் செய்தியாளர்களை சந்தித்த தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன்.
கோவையில் உள்ள கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியில் வருகிற 19, 20 தேதிகளில் சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்ற தலைப்பிலே ஒரு பன்னாட்டு ஆய்வு கருத்தரங்கம் நடத்தப்படுவதாகவும், அதை தமிழக ஆளுநர் அவர்கள் வந்து துவங்கி வைப்பதாகவும் செய்திகள் வந்துள்ளது. சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்பது ஒரு வரலாற்று புரட்டு. சரஸ்வதி என்ற நதியோ சரஸ்வதி நதிக்கரையில் ஒரு நாகரிகமோ இல்லாத நிலையில் சிந்துவெளி நாகரிகமே முதன்மையானது. அதில் திராவிடர்களுடைய நாகரிகம்தான் முதன்மையானது என்று 100 ஆண்டுகளுக்கு முன்பு தொல்லியல் அறிஞர் ஜான் மார்ஷல் அவர்கள் ஆராய்ந்து அறிந்து உலகத்தை அறிவித்தார். அப்படி அவர் அறிவித்தனுடைய காரணத்தால் தமிழ்நாடு அரசும் ஜான் மார்ஷல் அவர்களுக்கு சென்னையிலே ஒரு முழு உருவ சிலையை அமைத்திருக்கின்றது. அவருக்கான ஒரு மணிமண்டபம் கட்டுவதாக அறிவித்திருக்கின்றது. இப்படி உலகம் முழுவதும் ஆய்வாளர்களால் முதன்மையான நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையிலே அதை அந்த வரலாற்றை புரட்டுகிற, திருத்துகிற, திருடுகிற வகையில் இன்றைக்கு தென்னிந்திய ஆய்வு மையம் என்ற பெயரிலே இயங்கக்கூடிய அமைப்பு இந்த கருத்தரங்கத்தை நடத்துகிறது. தென்னிந்திய ஆய்வு மையம் என்று சொன்னால் தென்னிந்திய மொழிகளில் அந்த ஆய்வு கருத்தரங்கத்தை நடத்தப்பட வேண்டும். ஆனால் அதிலும் இந்தி, சமஸ்கிருதம், ஆங்கிலம் என்று மட்டும் அறிவிக்கப்பட்டு இல்லாத ஒரு மொழியிலே சமஸ்கிருதத்தை நுழைத்து தமிழ்நாட்டிலே இந்தி மொழியிலே ஆய்வறிக்கைகளை பெறுவது, குறிப்பாக அந்த கல்லூரிக்குள் இந்தியை கொண்டு செல்வது என்று திட்டமிட்டு இப்படி ஒரு நிகழ்வை தொடங்கியிருக்கின்றார்கள். இதை ஒரு ஆளுநர் வந்து தொடங்கி வைப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே ஆளுநர் ரவி அவர்கள் தமிழ்நாட்டிலே செல்லக்கூடிய கல்லூரிகள் எல்லாவற்றிலும் இதுபோல் சரஸ்வதி நாகரிகம், சரஸ்வதி நதி என்றெல்லாம் ஒரு பொய்யான கருத்துரைகளை பரப்பி வருகிறார். இப்படி இவர்கள் இந்த ஆய்வரங்கத்தை நடத்துவார்களானால் அதை நாங்கள் தடுக்கின்ற நிலையிலே 20க்கும் மேற்பட்ட அமைப்புகள் ஒன்று கூடி கோவையில் உள்ள முற்போக்கு அமைப்புகள் அனைவரும் இணைந்து 19ஆம் தேதி காலை 9 மணிக்கு கல்லூரிக்கு முன் ஒரு ஆர்ப்பாட்டத்தை, மறியலை நடத்த இருக்கின்றோம். இதை அரசும் கல்லூரி நிர்வாகமும் உடனடியாக இந்த தவறான ஒரு கருத்தரங்கம், இல்லாத ஒரு நதியை, இல்லாத ஒரு நாகரிகத்தை, அதற்கு மேலாக தென்னிந்திய ஆய்வு மையம் ஒரு ஆரிய நாகரிகத்தை முன்னிறுத்துகிற முயற்சியிலே இறங்கியிருப்பது இதை கண்டிக்கத்தக்கது. அந்த வகையில் இந்த போராட்டம் 19ஆம் தேதி நடைபெறும். 500 பேர் வரைக்கும் வரும். இந்த ஆர்ப்பாட்டத்திலே தந்தை பெரியார் திராவிட கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிடர் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, திராவிட தமிழர் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி மற்றும் CPIML, திராவிட இயக்க தமிழர் பேரவை, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம், தமிழ்நாடு திராவிட சுயமரியாதை கழகம், மக்கள் அதிகாரம், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், புரட்சிகர இளைஞர் முன்னணி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழ் சிறுத்தைகள் கட்சி, CPML red star, இந்திய மாணவர்கள் சங்கம், அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம், மே 17 இயக்கம், மக்கள் அதிகாரம், உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இந்த போராட்டத்திலே பங்கெடுக்க இருக்கின்றன. முற்றுகை போராட்டம் தான், கருப்பு கொடி அல்ல. அதை நடத்தக்கூடாது என்று தடுத்து நிறுத்துகின்ற முற்றுகை போராட்டம். நாங்கள் கல்லூரி நிர்வாகத்திட்டம் அணுகவில்லை. கல்லூரி கல்வி இயக்குனர் இடத்துல இதை பற்றிய செய்தியை, இது சட்டவிரோதமானது, கொள்கைக்கு எதிரானது என்று சொன்னால் அந்த கல்லூரி பாடத்திட்டத்தில் இல்லாத ஒரு தலைப்பில் அந்த கல்லூரியிலே ஒரு ஆய்வரங்கமோ கருத்தரங்கமோ நடத்தக்கூடாது என்ற நிலையில் நாங்கள் மனு அளித்திருக்கின்றோம். மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு கொடுத்திருக்கின்றோம். அந்த கல்லூரி அரசு உதவி பெறும் தன்னாட்சி கல்லூரி. ஆகவே இது அரசினுடைய கொள்கைக்கு எதிரானது என்கிற வகையில் இதை அரசு தடுக்க வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கின்றோம். ஏற்கனவே அவர்கள் 11, 12ஆம் தேதி தான் அறிவித்திருந்தார்கள். நாங்கள் போராட்டம் அறிவித்திருக்கின்ற காரணத்தாலேயே கட்டாயமாக ஆளுநரை அழைத்தார்களா அல்லது ஆளுநர் தானே வருகின்றேன் என்று சொன்னாரா தெரியவில்லை. ஆளுநர் வருவதென்பது அவர்களுடைய பாதுகாப்புக்காகவும் இந்த கருத்தை தமிழ்நாட்டிலே ஓங்கி ஒலிக்க வேண்டும், இந்த கருத்தை திணிக்க வேண்டும் என்று ஒரு மத்திய அரசினுடைய துணையோடு வருவதற்காக ஆளுநர் வருகின்றார். தென்னிந்திய ஆய்வு மையம் அவர்கள் நடத்துகிறாங்க, அவங்க பணம் தர்றாங்க. கல்லூரி இதில் அதிக கவனம் நாட்டம் செலுத்துவது தான் எங்களுக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கின்றது. அந்த கல்லூரி மட்டும் இதில் தனி கவனம் செலுத்துகிறது.